يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றல் செயற்பாட்டில் நீதி நிலைநாட்டப்படுவது இன்றியமையாததொரு காரியமாகும். சமநீதி வழங்குவது ஓர் ஆசிரியனின் தலையாய கடமைகளுள் ஒன்று. தனக்கொரு நியாயம் பிறருக்கு இன்னுமொரு நியாயம் என ஓர் ஆசிரியன் நடந்து கொள்ள முடியாதென்பதை நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். குறைஷி கோத்திரத்தின் கௌரவமிக்கதொரு பிரிவான மஹ்சூமி குலத்தைச் சேர்ந்த அஸ்வத் என்பவரின் மகள் ஃபாத்திமா என்ற பெண் ஒருபோது திருடிவிட்டார். தமது குலத்து பெண் ஒருவர் திருட்டு குற்றத்துக்காக தண்டிக்கப்படுவதை மஹ்சூமிகள் விரும்பவில்லை. அதனை அவர்கள் ஓர் இழுக்காக கருதினர். அவர்கள் ஒன்று கூடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்துரை செய்வதற்காக நபி அவர்களின் மிக அன்புக்குரிய உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சீடரை அனுப்பி வைத்தனர். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி பேசிய போது அவர்கள் கடும் சினமுற்றார்கள். அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ் விதித்த தண்டனையில் நீர் சிபாரிசு செய்ய முற்படுகின்றீரா என்று அவர்களை கடிந்து கொண்டார்கள். பின்னர் இன்னமா அஹ்லக்கல்லதீன கப்லக்கும் இன்னஹும் கானூ இதா சரிக ஃபீஹிமு ஷரீஃபு தரக்கூஹ் வைதா சரிக ஃபீஹிமு ضعீஃபு அகாமு அலைஹில் ஹத் வஐமல்லாஹ் லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மதின் சரிகத் லகதஅது யதஹா. உங்களுக்கு முன்பு வாழ்ந்தோர் அழிந்தது இவ்வாறுதான். அவர்களில் வலியவன் ஒருவன் திருடினால் தண்டனை வழங்காது அவனை அவர்கள் விட்டுவிடுவர். எளியவன் திருடிவிட்டாலோ தண்டனை நிறைவேற்றுவர். அல்லாஹ் மீது ஆணை, முஹம்மதின் மகள் ஃபாத்திமா திருடியிருப்பினும் அவளது கையை நான் துண்டித்திருப்பேன் என்று பறைசாற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளைய மகளின் பெயர் ஃபாத்திமா. அவர்களின் மிக அன்புக்குரிய பிள்ளை. அந்த மகளை குறிப்பிட்டே அஸ்வதின் மகள் ஃபாத்திமா என்ன, எனது மகள் ஃபாத்திமா திருடியிருப்பினும் கூட தண்டனை வழங்க தவறமாட்டேன் என்று அவர்கள் முழங்கினார்கள். நீதி நிலைநாட்டுதல் சம்பந்தமாக பேசும்போது எமது காதி நீதிமன்றங்கள் ஞாபகத்தில் வருவது தவிர்க்க முடியாததாகும். அவற்றின் செயற்பாடுகள் பற்றி இச்சந்தர்ப்பத்தில் பேசுவது பொருத்தம் என நான் கருதுகின்றேன். நாட்டில் வாழும் ஒவ்வொரு சமூகத்தையும் பிரத்யேகமான சட்டத்திட்டங்கள் ஆட்சி செய்கின்றன. இந்த வகையில் மலைநாட்டு சிங்களவர் கண்டிய சட்டத்தின் மூலமும் யாழ்ப்பாண தமிழர் தேசவளமை சட்டத்தின் மூலமும் ஆளப்படுகின்றனர். இவைகள் தனியார் சட்டங்கள் என்றழைக்கப்படுகின்றன.
முஸ்லிம்களை ஆட்சி செய்யும் Muslim marriage and divorce act, முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம், முஸ்லிம் தனியார் சட்டம் என்று அழைக்கப்படுகின்றது. இதனை சுருக்கமாக MMDA என்றும் குறிப்பிடுவர். காதி நீதிமன்றங்கள் முஸ்லிம் தனியார் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டவையாகும். இம்மன்றங்களில் விவாகரத்துடன் தொடர்புபட்ட வழக்குகளே விசாரிக்கப்படுகின்றன. இந்த வகையில் கணவன் மனைவியை விவாகரத்து செய்யும் தலாக், மனைவி கணவனிடமிருந்து விவாக விடுதலை பெறும் ஹுல், காதி நீதிவானால் விவாக விடுதலை வழங்கப்படும் ஃபஸ்ஹ் போன்ற விவாகரத்து வழக்குகள் காதி நீதிமன்றங்களில் நடைபெறுகின்றன. இவை தவிர தாபரிப்பு பெற்றுக் கொடுக்கும் அதிகாரமும் வலி இல்லாத மணப்பெண்ணுக்கு வலிச்சான்றிதழ் வழங்கும் அதிகாரமும் காதி நீதிபதிக்கு உண்டு. இத்தகைய பொறுப்பு வாய்ந்த நீதிவான் பதவியை விரும்பி ஏற்க சமூகத்தில் கண்ணியமான தகுதி வாய்ந்தவர்கள் பெரும்பாலும் முன்வருவதில்லை என்பது பலரும் அறிந்த இரகசியமாகும். நீதி வழங்குவது ஃபர்லு கிஃபாயாவானதொரு சமூக கடமையாகும். குறிப்பாக இக்கடமையானது ஷரியா சட்டத்திட்டங்களை அறிந்தவர் மீது மேலும் வலுவடைகின்றது. இவ்வாறிருக்க இக்கடமையை நிறைவேற்ற தகுதியுடையவர்கள் முன்வருவதில்லை. இது வேண்டாத பதவியாக இருப்பது ஏன்? இதற்கு பல நியாயங்கள் இருப்பதாக நான் கருதுகின்றேன். அவற்றை தொகுத்து தர தற்போது நான் முனைகின்றேன். நியாயம் 1. தகுதி உடையவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கு காதி நீதிவான் பதவி வழங்கப்படல் வேண்டும். ஆனால் இத்தகைய நடைமுறை எமது நாட்டில் இல்லை. அதாவது விண்ணப்பித்தவர்களுள் பொருத்தமான ஒருவரை தெரிவு செய்யும் முறையே நமது நாட்டில் நடைமுறையில் இருக்கின்றது. தகுதியானவர்கள் இப்பதவிக்கு விண்ணப்பிக்காவிடினும் அவர்களை அடையாளம் கண்டு அழைத்து பதவியில் அமர்த்தும் வழக்கு எமது நாட்டில் நடைமுறையில் இல்லை. காதி நீதிவான் பதவியை பொறுத்தவரை இத்தகைய நடைமுறை இல்லாவிடினும் வேறு சில பதவிகளை பொறுத்தவரை விண்ணப்பிக்காமலே நியமனம் வழங்கப்படும் முறை எமது நாட்டில் உண்டென்பது மனங்கொள்ளத்தக்கதாகும். ஒரு சமயம் இரண்டு சீடர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அம்மிர்னா அலா பாலிமா வல்லாக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கும் அதிகாரத்துள் ஒரு சிலவற்றில் எம்மை நியமனம் செய்து தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னா வல்லாஹி லா நுவல்லி ஹாதல் அமல அஹதன் சஅல வலா அஹதன் ஹரஸ அலை, அல்லாஹ் மீது ஆணை, இப்பணியை கேட்டு வருவோருக்கும் இப்பதவியில் மோகம் கொண்டோருக்கும் நிச்சயமாக இதனை நாம் வழங்குவதில்லை என்று கூறி நிராகரித்து விட்டார்கள்.
மற்றொரு சமயம் வேறொரு மாணவன் வந்து, அலா தஸ்தமிலுனி, என்னை நீங்கள் நிர்வாகப் பணியில் அமர்த்த மாட்டீர்களா என்று கேட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது தோள் புயத்தில் தட்டி கொடுத்து, இன்னக ضعீஃப் வைன்னஹா அமானா வைன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யும் வனதாமா இல்லா மன் அகதஹா பிஹக்கிஹா வஅத்தல்லதி அலைஹி ஃபீஹா. இது ஓர் அமானிதம், நீரோ பலவீனமானவர், இதன் கடமைகளை சரிவர நிறைவேற்றி தமது பொறுப்பை பூரணப்படுத்தியவர்களை தவிர ஏனையோர் மீது மறுமையில் இது நஷ்டமும் கவலையுமாகும் என்று கூறி மறுத்துவிட்டார்கள்.